ஏன் குருசாமி, சபரிமலைக்கு போறவங்க தீட்சை வளர்க்கணும், காலில் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன? அது ஏன் அப்படி சொல்றாங்க?
இந்த தீட்சை வளர்க்கணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கும் எனக்குமே வித்தியாசம் இருக்கு. இப்போ நீங்க கொஞ்சம் தாடி வச்சிருக்கீங்க, நான் தாடியே இல்லை. நேற்று வரைக்கும் எனக்கு தாடி இருந்தது. நேற்று ஒரு ஷூட்டிங்கு, அதுக்காக வேண்டி தாடி எடுத்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நாங்கள் மொத மொத போன போது அங்கே சீட்டு போட்டு பார்த்தோம். எங்கள் தொழில் இப்படி உடம்ப காமிச்சு பிழைக்கிற தொழிலாச்சே, இது நாங்கள் தாடி எடுக்காம வரலாமா, எடுத்துக்கிட்டு வரலாமா, அவங்கவுங்க வேலையை நாற்பத்தோரு நாளோ நாற்பத்தஞ்சு நாளோ செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னு எடுத்துட்டு வரலான்னு சீட்டு வந்தது. அதுக்கு பிறகுதான் நாங்கள், அதாவது நான் இப்போ எப்படி சேவ் பண்றேன்னாக்கா, வேலை இருந்தால் தான் சேவ் பண்ணேன், அழகுக்காக வேண்டி பண்றது இல்லை. அதோட தாடி ஏன் வளர்க்குறோம் அப்படின்னாக்கா, ரோட்ல போறவங்க நம்மளை பார்க்கும்போது ஓ இவர் சாமி.
ஏன்?